உங்களுடன் Ungal toli Ammu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சமையல் உருளைக்கிழங்கு மசியல். அதுக்கு தேவையான பொருள் 2 பல்லாரி, சின்ன பல்லாரி எடுத்து நைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீந்து நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் போல், பூண்டு இடித்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நான் குக்கரில் வேக வச்சு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், அரை ஸ்பூனு மிளகாத்தூள், அப்புறம் கடைசியில் போட்டு இறக்கும்போது மல்லித்தழை, கருவேப்பிலை அதை தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் நான் அதுக்கு ஊற்றுற அரவை கலவை வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்னா பொட்டுக்கடலை, தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று, பல்லாரி வெங்காயம், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பட்டை, சோம்பு, தேங்காய் ஒரு கால் மூடி போட்டிருக்கேன். எல்லாம் அரைச்சி அது ஒரு கலவையாக வச்சுருக்கேன். இப்போ நாம் இந்த உருளைக்கிழங்கு மசியல் எப்படி செய்கிறதுங்கிறத நான் செய்முறையில் செய்து காட்டுறேன், பார்க்கலாம். இப்போ நாம் உருளைக்கிழங்கு மசியல் எப்படி செய்கிறங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினோன்னே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் சீரகம், அப்புறம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, அதை இது கூட சேர்த்துக்குவோம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, கருகிச்சுன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் இதாகும், அதுக்காக தான். அப்புறம் இஞ்சி இடித்து வச்சுருக்கதை சேர்த்துக்குவோம். அது கூட இஞ்சி, அது கூட பூண்டு இடித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரலும் நல்லா எண்ணெயிலே வதக்கணும். எப்பயுமே வந்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனோட தான் நம்ம வந்து வெங்காயம் தக்காளியே போடணும். இந்த பச்சை வாசம் போகிறதுக்குள்ளேயும் போட்டோம்னாக்கா கொஞ்சம் அந்த சாப்பிடும்போது அந்த பச்சை வாசம் வந்து இதாக அடிக்கும், ஒரு மாதிரி அடிக்கும், அது நல்லா தெரியாது. அதுக்காக தான். பாருங்க, நல்லா வந்துட்டு இப்போ நம்ம இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், வெங்காயம் போடும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா அது பொன்னிறமாக சீக்கிரமே வதங்கிடும். அதுக்காக தான் வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா சேர்த்து வதக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். தேவைன்னா நம்ம இதில் சேர்த்துக்குவோம்.
இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்குவோம். பாருங்கள், தக்காளி நான் இதை வந்து தக்காளி வந்து தாளிக்கிறதுக்காக தான் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இல்லாமல் நான் அரைச்சும் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு 2 தக்காளி, 2 பல்லாரி வெங்காயம், பூண்டு கொஞ்சம், சோம்பு, ஒரு சின்னதாக பட்டை, பெருங்காயம் சுட்டு போட்டிருக்கேன் அதில். ஏன்னா சில பேருக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து வாயு பிடிக்கும். இது போல் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாயு தொல்லை உள்ளவங்களுக்கு இது ஒன்றுமே செய்யாது. இது ஒரு ஆரோக்கியமானது கூட. இது மாதிரி நம்மளே வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறிப்புகள்லாம் நம்மளே வந்து பண்ணிக்கணும். சில பேருக்கு வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாயு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இதை சேர்த்து செய்கிறது. கொஞ்சம் எப்படின்னா இது வந்து சைவமுடன் கூடிய அசைவம். எப்படியா நம்ம எப்படி அசைவம் எப்படி செய்கிறோமோ அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த உருளைக்கிழங்கு மசியல் இதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா. அதுக்காக தான் நான் அப்படி செய்கிறேன். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க கலவையை அதுக்குள்ளே சேர்த்துக்கோம். வதக்கிட்டு இந்த வெங்காயம், தக்காளி, சோம்பு, தேங்காய் எல்லாமே வதக்கிட்டு அரைக்கலாம். நான் வந்து வதக்கலை, ஏன்னா நான் பச்சையாகவே தான் அரைச்சிருக்கேன். அதனால இப்போ இந்த இதில் வந்து அந்த கலவையை சேர்த்து கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டோம்னாக்க அது நல்லா அந்த இது போயிடும். அதுக்காக தான் இப்போ நான் பாருங்கள் அந்த கலவை சேர்த்துக்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த இது கொடுக்குறேன், என்னென்ன அரவைக்கு நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். சில பேர் கடலை மாவு சேர்த்துக்குவாங்க. நான் கடலை மாவு சேர்க்கல, நான் வந்து பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நான் திக்னஸ்க்காக கடலை மாவு சேர்ப்பாங்க. நான் அது போல் கடலை மாவு சேர்க்கல. நான் வந்து எனக்கு கடலை மாவு கொஞ்சம் இதாகாது, அதுக்காக தான் நான் பொட்டுக்கடலை கொஞ்சமாக அந்த அரவைக்கு போல் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா கம்மியாக கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். அந்த சட்டியில் பிடிக்கிற மாதிரி இருக்குது காய்ச்சல, அதுக்காக தான் இப்போ எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துப்போம். அனலை கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. நான் அனல் வந்துட்டு ரொம்ப அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆயிடும், அதுக்காக தான். நல்லா வதங்கினோன்னா நல்லா சுருட்டி கிண்டி விட்டுட்டு அது கூட இப்போ வந்து நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாக அப்படி இல்லாமல் வச்சுருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 5 நிமிடம் அப்படியே வச்சுட்டு மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியதான். பாருங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். இப்போது நம்ம சேர்த்து வச்சுருக்க அந்த நான் வச்சுருக்கேன் பாருங்கள் பொடி, அதெல்லாமே சேர்த்துக்குவோம். இது தனியாக பொடி, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள். அந்த காரம் உங்களுக்கு எப்படி இது தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் காரம் சேர்த்துப்பேன், அதனால் கம்மியாக காட்டுறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா காரம் வந்து நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மசியல், இது உருளைக்கிழங்கு மசியலுங்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, இந்த அளவுக்கே போதும். இப்போ நம்ம கொஞ்சம் இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோம். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்குலேயே வந்துட்டு சால்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டையும் காமிச்சேன் கொஞ்சம் சால்ட். ரொம்ப உப்பு வந்து கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாகிடக்கூடாது, அதை மட்டும் கவனமாக இருக்கணும். எல்லா கலவையுமே நம்ம நல்லா வந்து கலந்து கிண்டி விட்டுறணும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துப்போம். சில பேர் என்ன செய்வாங்கனாக்கா உருளைக்கிழங்கு வேகாமல அது வந்து பச்சையாகவே வெட்டி சேர்த்துக்குவாங்க. நான் அப்படி இல்லை, நான் குக்கரில் வந்து 3 விசில் வச்சு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி சேர்த்துருக்கேன் நான். சில பேர் பச்சையாகவே கட் பண்ணி போடுவாங்க, அது ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி குக்கரில் வச்சுட்டோம்னாக்கா ரொம்ப நேரம் அடுப்பில் வந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கலவை சேர்ந்தாலே போதும். கலவை சேர்ந்து ஒரு 5 நிமிடம் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அப்படியே நம்ம மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா எல்லாத்தையுமே சுற்றி கிண்டி விட்டுருங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைன்னாக்க சேர்த்துக்கோங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் தோழிகளுக்கு சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுபடி நான் செய்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு உருளைக்கிழங்கு மசியல். நம்ம சேனல் வந்து உங்கள் தோழி Ammu. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.